என் பேர் நாகலிங்கம்.
எல்லாத்துக்கும் சபைக்கு வணக்கம் சொல்லியா, அப்புறம் நாங்க அப்புறம் சொல்லு.
வணக்கம் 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 நண்பர் முத்துவுக்கு வணக்கம். அப்புறம் சுந்தரபாண்டி அரேஞ்ச் பண்ணதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறார், இவருக்கும் வணக்கம். ஒரு மனைவி, ரெண்டு குழந்தைகள்.
ஒரு மனைவி. ரொம்ப வருத்தமா சொல்ற மாதிரி இருக்கு. வருத்தமா இருக்கு.
பையன் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. பிடெக் எம்பிஏ முடிச்சிருக்காரு. சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு. மூணு மூணு வருஷம் ஆச்சு. ரம்கோ சிஸ்டம் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ ரெண்டாவது பையன் வந்து K L N college BTech third year பண்ணுறேன். நானும் ஐடியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மலேசியா சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ பெங்களூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் இளங்கோ. வேளாண் சமயத்திலிருந்து வந்த நான் முத்துக்குமார் பக்கத்து பக்கத்து வீடு. எயித்து வரைக்கும் படித்தோம். எயித்தில் டிசி கொடுக்கும்போது எங்கள் அண்ணன்ட்ட சொன்னாங்க அந்த ஹெச்எம், உனக்காக அவனை பாஸ் போட்டிருக்கான், நீ என்ன படிப்பை பற்றி பேசுனீங்கல்ல அதை பற்றி எங்கள் அண்ணன் சொன்னாங்க, உனக்காக அவனை பாஸ் போட்டிருக்கான், என் பாஸ்போர்ட் லாயக்கு இல்லாத ஆள் அப்படின்னு சொன்னாங்க. மதுரை போயிருந்தேன். மதுரை போயிட்டு மதுரை போயிட்டு இல்லை இல்லை சிவா ஒரு நிமிஷம். மதுரை போயிட்டு நான் ப்ளஸ் ஒன் போகும்போது எல்லாம் காலேஜ் போயிட்டு இருக்காங்க. நான் இல்லைங்கன்னா காலேஜ் போயிட்டு இருப்பாப்புல. அது எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப கூச்சமாகவும் இருக்கும், ரொம்ப க சங்கடமாகவும் இருந்துச்சு. அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்தோம், காலேஜ் முடித்தோம். தொண்ணூற்றி மூணு டிஎன்பிஎஸ்சியில் தொண்ணூத்தஞ்சு ஜனவரியில் டைப்பிஸ்ட்டாக ஜாயின் பண்ணேன். இப்போ நான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் சூப்பரண்டாக இருக்கேன். ரெண்டு பசங்க. ஒருத்தன் வந்து பிடெக் முடிச்சுட்டு சினி ஃபீல்டுக்கு போயிருக்கேன், சேரன்ட் அசோசியேட்டாக இருக்கேன். சின்னவன் லா காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், உன் காலேஜில் சேலம் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். இதான் என்னுடைய இதை ஏற்பாடு பண்ண ஏற்பாடு பண்ண முத்து முத்துக்குமாருக்கு ரொம்ப நன்றி. கோச்சுக்கிறான் கோச்சுக்கிறான் என்னடா சொல்கிறான்டா சொல்கிறேன்டா. படித்தது மேலூர் காலேஜ், சிவகங்கை காலேஜில் கிடைக்கல.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எண்பத்தி மூணு ஆண்டு தேடி கண்டுபிடித்து அதை படித்த அனைவரையும், புனித சூசையப்பர் தொடக்கப் பள்ளியில் படித்த அனைவரையும் இங்கு ஒன்றிணைந்து சேர்த்திருக்கிற முத்துக்குமார் அவர்களுக்கு நன்றியை முதலில் தெரிவித்துக் கொண்டும், எஸ் எம் பில்டர்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை கொண்டு தெரிவித்துக் கொண்டு, நம் அனைவரையும் தொடர்ந்து இதோடு முடித்து விடாமல் தொடர்ந்து இங்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை முத்துக்குமார் ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்தில் வைத்து உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை பற்றி ஆஃப்டர் எயித்து முடிச்சதுக்கப்புறம் நைன்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் Raja's high school, higher secondary school. அதை முடிச்சுட்டு டிகிரி ஆர்டிஎம், அமல்ராஜ், நாகலிங்கம், நாங்கள் எல்லாம் ஒரே பேட்ச்மேட்டு. ஃபிசிக்ஸு சிவா எல்லாம் கெமிஸ்ட்ரி, முத்துக்குமார் சி முத்துக்குமார்லாம் கெமிஸ்ட்ரி. டிகிரி முடிச்சுட்டு எம்எஸ்சி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸாக பாலிடெக்னிக்கில் ஒர்க் பண்ணேன். தென் இந்த நேரத்தில் நான் வந்து நம்ம ஃப்ரெண்டை வந்து இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும், சி முத்துக்குமாராக நான் எங்களுக்குள்ளே நான் ரெக்கக்னைஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா நாங்கள் அந்த டயத்தில் நானும் நாகலிங்கமும் வேலை இல்லாமல் இருந்த ஸ்டேஜில் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பாட்டே வந்து சி முத்து பேசினாப்புல, அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கான், அவனை நீங்கள் அனுப்புங்க, பெங்களூருக்கு அனுப்புங்க, நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி நானும் நாகலிங்கமும் ஒரே நாள் போய் பெங்களூரில் வேலை தேடி இறங்கினோம்.
நானும் சீமுத்து ஒரே நாள் கிளம்பி
பெங்களூரில் நைன்டி எயிட்டில் நைன்டி எயிட்டில் பெங்களூர் போனோடனே சீமுத்தோட ரூமில் தான் போய் நாங்கள் தங்கினோம். எங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தது ஐடி ஃபீல்டில் ஒரு கேரியரை ஸ்டார்ட் பண்ணி விட்டது சி முத்துக்குமார் தான்.
ஒன்றுமே தெரியாது எனக்குலாம். இவன் வந்து ஐடி படிச்சிருக்கேன், நான் ஐடி இது வரைக்கும் படிக்கல.
ஆமாம், ஆ ஆஃப்கோர்ஸ் அந்த மாதிரி நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சேன்னே அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸே இல்லாமல் வந்தேன். அப்படி இருந்து
ஆர்ஜி ஸ்டுடியோ. அதுவும் இல்லாமல் ஒரு YouTube channel Annam R G studio அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கேன். அதில் நம்ம நம்ம ஊர் திருவிழாக்கள், மற்றபடி நேர்காணல், குறும்படங்கள் எல்லாமே அதில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள் எல்லாரும். நன்றி, வணக்கம்.
இறைவன் அருளால் நான் நல்லா இருக்கேன். என் குடும்பமும் நல்லா இருக்காங்க. எல்லாமே எங்கள் அப்பா அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் இறந்தாங்க. எல்லாமே என்னோடய சொந்த முயற்சியில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் இறைவனோட ஆசி, உங்களோட வெல்விஷர்ஸோட சப்போர்ட்டில் தான் வந்துக்கிட்டு இருக்கேன். Plus one plus two Rajesh ஸ்கூலில் தான் படித்தேன். நான் இன்ஜினியரிங் குரூப் படித்தேன். அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம சீதையம்மாள் பாலிடெக்னிக்கில் டைரக்ட் செகண்ட் இயர் சேர்ந்தேன். எங்கள் அப்பா தொண்ணூறில் இறந்து போயிட்டார். எஸ்எம் பில்டர்ஸ்னு கன்ஸ்ட்ரக்ஷன் தொண்ணூற்றி நாலில் ஓப்பன் பண்ணேன். கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் கல்யாணம் நடந்துச்சு. என்னோடய மனைவி பேர் செல்வமீனா. என்னோடக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து பிஇ முடிச்சிட்டாரு குமரகுரு இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூரில். இப்போ எம்இ அங்கேயே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காரு. பொண்ணு ப்ளஸ் ஒன் படி படிக்குது, நாமக்கல்லில் க்ரீன் பார்க்கில் படிச்சுக்கிட்டு இருக்கு.
அது பொக்கிஷன் சொன்ன மாதிரி நம்ம சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது ரீகலெக்ட் பண்ணுறது அஃப்கோர்ஸ் இந்த மொபைல் இருக்கிறதுனால தான் இந்த செட்டப் இமீடியட்டாக நம்மளால் பண்ண முடிஞ்சுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். அந்த அருள்மொழி வந்து மெட்ராஸ்லேருந்து வந்ததுமே டே முருகா அப்படின்னு கூப்பிட்டதுமே அந்த குழந்தை பருவத்துக்கே போயிட்டேன். அந்த நம்ம முருகேஷ் வந்து மனோகரன் ஜூஸ் கடையில் வந்து மிக்சர் வாங்கி கொடுத்தாப்புல, அது இன்னும் இடிச்சுக்கிட்டே இருக்கு முத முதல்ல. வேலு, அன்பழகன், அந்த திரௌபதி அம்மன் கோயில் அந்த பக்கம் போகும்போதெல்லாம் அன்பழகன் ஞாபகம் ஞாபகம் வரும். அதே மாதிரி சென்ட் ஜோசப் ஸ்கூலு அந்த நாகலிங்கம் வீடு, எப்பாவது திடீர்னு அதை கிராஸ் பண்ணும்போது இந்த இடத்துல ஞா நாகலிங்கம் வீடு இருந்துச்சு. அப்புறம் நம்ம அந்த மாதிரி சுந்தரமாணிக்கம் தொடர்ச்சியாக நம்மளோட தொடர்பில் இருக்காப்புல, நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. அப்புறம் குண்டத்தூர் ஹோட்டல் சங்கரபாண்டி, வேலு, இவங்கெல்லாம் வந்து நாங்கள் ஒன்றா தெரிஞ்சவங்க. வந்து சென்ட் ஜோசப் படிக்கும்போது இங்கு வந்து எனக்கு கொடுத்தாப்புல, ஞாபகம் இருக்கா?
என் பேர் அழகர்சாமி. ஆ என் ஒய்ஃபு பேர் சங்கீதா. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஏடி ஆஃபீஸில் மதுரையில் ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு ரெண்டு பசங்க. ஒரு பையன் எம்பிபிஎஸ் ஃபைனல் இயர் படிக்கிறாரு, ஒரு பையன் டிஎன்பிஎஸ்சிக்காக படிக்கிறாரு. நான் வந்து இந்தியன் ஆர்மியில் இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸில் நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெருமையாக சொல்கிறது, கார்கில் வாரில் நான் அட்டன் பண்ணேன். நம்ம நாட்டுக்கு எவ்வளோ பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணதில் எங்கள் குடும்பத்தில் அண்ணன் தம்பி நாங்கள் நாலு பேரும் ஆர்மி தான். ரெண்டு பேரும் இந்த நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணியிருக்கோம் எங்கள் குடும்பத்தில். அதனையும் நாங்கள் உங்களுக்கு பெருமையாக சொல்லிக்கிறேன். அது மாதிரி கார்கில் சண்டையில் வின் பண்ணதுக்கப்புறம் எங்களுடைய டாஸ்க் ஒர்க் ரொம்ப நல்லா இருந்ததுனால நான் யுனைடெட் நேஷனல் ஆர்மிக்காக செலக்ட் ஆகிட்டு சவுத் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் போயிட்டு ரெண்டு கண்ட்ரிக்கு நான் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கேன், எத்தோப்பியா அண்ட் எரித்ரியா. இதெல்லாம் பெருமைப்படுற விஷயம் நம்ம சென்ட் ஜோசப் ஸ்கூல் கொடுத்தது தான். இந்த ஸ்கூலு தான் இந்த இந்த ஸ்கூலு தான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நாங்கள் நாலு பேருமே சென்ட் ஜோசப்பில் தான் படித்தோம். நாலு பேருமே இந்தியன் ஆர்மியில் ஜாயின் பண்ணோம். என்னுடைய தாய்க்கு இங்கே எந்த கலெக்டர் வந்தாலும் வீரத்தாயின்னு எங்கள் அம்மாவை வந்து வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா நாலு பையனையும் இந்தியன் ஆர்மிக்கு அனுப்புனதுனால எங்கள் அம்மாவுக்கு வீரத்தாய்ங்கிற பட்டம் நமக்கு நான் கிடச்சிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி நான் பெருமையாக சொல்கிறேன்.
யார் சொன்னா? யார் சொன்னது?
எங்கள் அம்மா இந்தியன் ஆர்மியில் வந்து கிடைக்கும்.
ஆர்மி சொன்னாங்க.
ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சன் இருந்தாலும் வீரத்தாய் கிடைக்கும், நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர் ஆர்மியில் இருந்தாலும் வீரத்தாய் கிடைக்கும். இப்போ எங்கள் காலனி சிபி காலனியில் வந்து நீங்கள் யாரையும் எங்கள் அம்மா பேர் சொன்னால் தெரியாது. வீரத்தாயின்னு யாருன்னு கேட்டால் எல்லா குழந்தைகளுக்கும் தெரியும். நாங்கள் கார்கில் சண்டை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என் பிரதர்ஸ் எல்லாம் நாங்கள் அட்டன் பண்ணும்போது எங்கள் அம்மாவுக்கு அந்த காலனியில் இருக்கிறவங்க எல்லாருமே ரெண்டரை மூணு மாதம் எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா சமையல் செய்யாது. ஏன்னா எவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க கார்கில் சண்டை நடக்கணும்னா நம்ம தேவக்கோட்டை, காரைக்குடி, இளையாங்குடியிலருந்துலாம் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதனால எங்கள் அம்மாவை வந்து பயப்படலை. எங்கள் அம்மா வந்து வீ எங்கள் வீட்டுக்கு வந்து கலெக்டர் நேராக வந்தாங்க. வந்துட்டு இந்த மாதிரி உங்கள் ரெண்டு நாலு சன்னும் ஆர்மியில் இருக்கிற கார்கில் சண்டை அட்டன் பண்ணுறா, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, உங்கள் பையனுக்கு என் பையனு இறந்தாலும் இந்த நாட்டுக்காக இறந்தது நான் சந்தோஷம் படுவேன்னு தான் சொன்னாங்க இல்லையா. எங்கள் அம்மா ஒரு நாள் கூட தலைக்கீழே குனிஞ்சே நிற்கல. எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த கா சிபி காலனி அத்தனை பேருமே எங்கள் அம்மாவை ரொம்ப பெருமையாக பேசினாங்க. இதெல்லாம் கொடுத்தது நம்ம சென்ட் ஜோசப் ஸ்கூல் தான். ஏன்னா இது நம்மளோட பேசிக்னு சொல்லுவாங்கள்ல, பறந்தது. அதுலேருந்து ரொம்ப அதாவது இம்ப்ரூவ்மெண்ட்டுனா அப்பா சைக்கிள் கடை, நான் ஒரு ஆர்மி மேன், இப்போ என்னுடைய சன்னு டாக்டர். அப்படிங்கும்போது இது இம்ப்ரூவ்மெண்ட் இது கொடுத்தது எல்லாமே நம்ம சென்ட் ஜோசப் ஸ்கூல் தான். நான் இப்போ எப்போ வந்தாலும் நான் ஆர்மியில் அங்கே வந்து லீவில் வந்தாலுமே சென்ட் ஜோசப் ஸ்கூலில் போயிட்டு நான் அந்த கையை கையை வச்சுட்டு தான் நான் வெளியிலே வருவேன். அங்கே இருக்கிற நம்ம டீச்சர்ஸுங்களுக்கு கூட தெரியும். நம்ம தமிழ் டீச்சர் எயித்து படிக்கும் போது தமிழ் டீச்சர் இருந்தாங்க தெரியுமா?
ஆமா ஆமா.
ஆ ஆ அவங்கள வந்து ஒரு டைம் நான் நேரு பஜாரில் பார்த்துட்டு சண்டை கார்கில் சண்டை முடிஞ்ச ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க என்னை பார்த்துட்டு, நானாக தான் போய் பேசினேன், டீச்சர் என்ன தெரியுதுங்களா அப்படின்னு. இல்லையேப்பா தெரியலையேப்பான்னாங்க. நான் உங்கள் கூட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் தான் சொன்னேன். அவங்க வந்து இந்த மாதிரி என்னை ரொம்ப பெருமையாக சொன்னாங்க, உங்கள் ஸ்கூல் உங்கள் பேட்சில் வந்து நல்லா வரணும்ப்பா, அதை பற்றி நான் உன்னை என் என்கிட்ட நீ படித்ததை நான் உன்னை பெருமையாக நினைக்கிறேன்னு நினச்சி சொன்னாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்னும் அடிக்கடி நம்ம மீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளோட ஒரு ஃபேமிலி மாதிரி இது நமக்கு. அதை நம்ம இன்னும் இனிமேல் மெயின்டைன் பண்ணுவோம். எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுன்னு நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். ரொம்ப நன்றி.